அனைவருக்கும் வணக்கம். நான் Divya Vijayaraghavan, blessings of Krishnan Chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை பற்றியது தான். ஆடி அமாவாசை திதி வந்து நமக்கு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை மூணு ஆறு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரையிலும் நமக்கு வந்து இருக்கு. வியாழக்கிழமை முழுவதும் நமக்கு அமாவாசை திதி வந்து நிறைஞ்சு வந்து இருக்கு. அந்த அமாவாசை தினத்தை நம்ம எதுக்காக கொண்டாடுறோம்னா, ஆடி நம்மளோட முன்னோர்களை வந்து வழிபடுறதுக்கும் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக தான் இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறோம். இந்த நாள்ல வந்து ஏன் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த உலகத்திற்கு வருவதற்கு யார் காரணமாக இருந்தாலும் நம்மளோட முன்னோர்களான நம்மளோட தாத்தா, பாட்டி, தாய், தந்தை இவங்க தான். இவங்கள மறக்க நம்ம வாழ்நாள் முழுவதும் மறக்க கூடாது. அந்த அமாவாசை தினத்திலேயாச்சும் அவங்கள வந்து நினைச்சு அவங்கள வந்து வழிபடணும். வழிபட்டு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக தான் இந்த அமாவாசை திதியை வந்து நம்ம கொண்டாடுறோம், தர்ப்பணம் வந்து கொடுக்குறோம். இந்த ஆன்மாக்கள் பார்த்தீங்கன்னா வாழும்போது வந்து அவங்க வந்து நிறைய வந்து பாவங்களும் செஞ்சிருப்பாங்க, புண்ணியங்களும் வந்து செஞ்சிருப்பாங்க. அவங்களோட வாழும் காலத்துல அவங்க பாவ புண்ணியத்திற்கு ஏத்தா போல பார்த்தீங்கன்னா மேல் உலகத்துல வந்து அதற்கான பலன்களை வந்து அவங்க அனுபவிப்பாங்க. ஒருவேளை அவங்க வந்து நிறைய வந்து பாவம் செஞ்சிருக்கலாம், அதனால வந்து நிறைய வந்து கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும். நம்ம செய்கின்ற இந்த தர்ப்பணம் வந்து அவங்கள வந்து மேல் உலகத்துல அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நல்ல கதி அடைய, நற்கதி அடைய அதுக்கு வந்து வழிவகுக்கும். அதனால நம்ம கட்டாயம் வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். நம்ம செய்யக்கூடிய இந்த தர்ப்பணம் அவங்க நற்கதி அடையறதுக்கு மிகவும் வந்து உதவியா வந்து இருக்கும். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியில கூட நம்ம வந்து வழிபட மறந்தா கூட கட்டாயம் இந்த முக்கியமான அமாவாசையான ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை தினத்திலேயாச்சும் கட்டாயம் வந்து வழிபட்டு அவங்களுக்கான தர்ப்பணம் வந்து கட்டாயம் வந்து கொடுக்கணும். அமாவாசை அமாவாசை தினத்துல ஆண்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட தாய் தந்தை, இறந்த தாய் தந்தைக்கு ஆஹ் இல்ல தாத்தா பாட்டி அவங்களோட முன்னோர்களுக்கு கட்டாயம் வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். மனைவி இல்லாதவங்களும் வந்து தர்ப்பணம் கண்டிப்பா ஆண்கள் வந்து கொடுக்கணும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ் எள்ளும் தண்ணீரும் வந்து இறைத்து தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். ஆற்றங் குள கடற்கரையிலேயோ ஆற்றங்கரையிலோ அல்லது குளக்கரையிலோ வந்து எள்ளும் நீரும் வந்து இறைத்து வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். அன்னைக்கு வந்து பெண்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து கணவன் இருக்கும்போது எக்காரணம் கொண்டும் வந்து தர்ப்பணம் வந்து செய்யக்கூடாது. கணவன் இல்லாத பட்சத்தில் பெண்கள் வந்து செய்யலாம். சப்போஸ் வந்து ஆஹ் கணவன் இருக்காங்க, அம்மா, ஆனா அப்பா அம்மா வந்து இல்லை, எங்க வீட்டுல வந்து ஆண் பிள்ளைகள் வந்து கிடையாது, யார் கொடுக்கறது எப்படி கொடுக்கறதுன்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆஹ் நீங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்ல. நீங்க அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, ஆஹ் கணவன் இருக்கும்போது தர்ப்பணம் பண்ணக்கூடாததுனால நீங்க மதியம் வந்து படையலிட்டு, அமாவாசை படையலிட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வந்து செஞ்சு வந்து வழிபடலாம். அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு விளக்கேத்தி அவங்களுக்கு ஆன்மா வந்து சாந்தி அடைய, அவங்க நற்கதி அடைய வழிபட்டு ஒரு நாலு பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்தீங்கனாலே போதும், அதற்கான பலன்களை வந்து பெண்களும் வந்து பெறலாம். அமாவாசை தினத்துல கட்டாயம் ஆண்கள் பார்த்தீங்கன்னா வந்து திதி கொடுத்து அன்னைக்கு அமாவாசை படையல் போட்டு முடிக்கிற வரலும் வந்து உணவு உண்ணக்கூடாது. அமாவாசை படையலிட்டு வழிபட்ட பிறகுதான் வந்து சாப்பிடணும். நைட்டு வந்து டிஃபன் போல வந்து சாப்பிட்டுக்கலாம். அமாவாசை தினத்துல நம்ம செய்கின்ற இந்த முன்னோர்களுக்கான வழிபாடு நம்மளோட முன்னோர்களுக்கும் வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அது அவங்களுக்கு மட்டும் இல்லாம நம்மளோட சந்ததிகளுக்கும் வந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். நம்ம செய்கின்ற சின்ன சின்ன இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைகள் லைஃப்ல ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல கல்வி, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல மக்கள் பேரு, நம்மளோட சந்ததிகள் இன்னும் வந்து சிறப்பாக வரத்துக்கு இந்த வழிபாடு மிகவும் வந்து துணை புரியும். நம்ம முன்னோர்களை மறந்துட்டு நம்ம செய்ய செய்யாம விட்டுட்டோம்னா நம்மளோட குழந்தைகளோட லைஃப்லயும் வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து உண்டாக்கும். அவங்களோட வளர வளர வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது சரியா சரியான வயசுல கல்யாணம் ஆகாம இருக்கிறது, குழந்தை பேரு கிடைக்காம இருக்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திக்க நேரிடும். இதை தவிர்க்கணும்னா நமக்கான கடமையை, நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை மறக்காம நம்ம செஞ்சோம்னா அவங்களுக்கும் அது வந்து நற்கதியை கிடைக்கும். நம்மளோட குழந்தைகளும் நம்மளோட தலைமுறையும் நன்றாக வாழறதுக்கு கண்டிப்பா வந்து துணை புரியும். அதனால யாருமே மறக்காம இந்த அமாவாசை தினத்துல வந்து வழிபட்டு உங்களோட முன்னோர்களினோட அருளாசியை வந்து பெறுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.